வந்திருக்கேன், அரிசி போட மாட்டேங்கிறாங்க, சாமான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போய் கேட்க போனா, போம்மா உனக்கு கைரேகை விழுகலை, கலெக்டர்ட்ட போ, அங்கே போ போ. இந்த 2-3 மாசம் என்னை அலைய விட்டு என்னை கஞ்சி கிடந்து சாகுது.
இந்த வீடியோ பார்த்தேன், எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்குது. நான் கேட்குறேன், ரேஷன் கார்டில் வராங்கன்னா ரேஷன் கார்டுன்னு ஒன்று எதுக்கு வச்சுக்கிறாங்க சொல்லு? ரேஷன் கார்டுன்ட்டு நீங்கள் தான் வந்து வயசானவங்களுக்கு அவங்களால அவங்கள முடியலன்னா நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும். அதை விட்டு கலெக்டரை பாரு கலெக்டரை பாருனா ஒரு 80 வயசு மூதாட்டி வயசானவங்க அவங்க எப்படி போய் ஒரு கலெக்டரை பார்ப்பாங்க? உங்களுக்கே ஒரு காமன் சென்ஸ் ஒன்று இருக்கணும், அது கிடையாது. போயிட்டு கை ரேகை ஏ உனக்கும் வயசாகும்பா, எனக்கும் வயசாகும், உனக்கும் வயசாகும். உனக்கு நீ இப்போ நீ வந்து கரண்ட்டில் இருக்கிற, நீ வந்து இப்போ நீ தான் வந்து ரேஷன் கார்டில் ரேஷன் கார்டு இது போடுற அரிசி, நீ தான் வந்து அது எல்லாத்தையும் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். நீ என்ன சொல்லு, நீ மாட்டுன்னு எதாவது பண்ணி கிடக்குறீங்க, போயிட்டு கலெக்டரை பாருன்றீங்க, எப்படி அவங்க பார்ப்பாங்க? ஒரு 80 வயசு மூதாட்டி, மதுரையில் நடந்தது இது. இது வந்து 80 வயசு மூதாட்டி எப்படி போய் பார்ப்பாங்க? அதை யோசித்தம்மா கொஞ்சம். இதில் வேறு விடியல் அரசு, விடியல் அரசு, ஆக விடியல் அரசு. ஏன் ஆட்சியை எந்த கொம்பனாலும் தொட முடியாது திமுக ஆட்சியை. நல்லா பாருங்க, எல்லாம் சாபம், எல்லாம் சாபங்க இதெல்லாம்.